ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா பலாப்பழம் தான் பார்க்குறீங்க. அன்றைக்கி மரத்தில் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதே பழம் தான். 15 நாள் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் பழம் வந்து நல்லா பழுத்து வாட வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் அத்தையை வந்து பறிச்சிட்டு வந்தாங்க. பறிச்சிட்டு வந்து பாருங்கள் எப்படி அரியணும்னு. ஏன்னா இது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து எண்ணெய்லாம் வச்சுட்டு அரிஞ்சாங்க மாமா. ஏன்னா இது வந்து டக்குன்னு வந்து எல்லா பழம் மாதிரி அரிய முடியாது. இது வந்து பால் மாதிரி ஒட்டும், கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டு இருக்குன்னு. அந்த பிதாமகனில் பிரிப்பாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி மாமா அந்த பக்கமும் நான் இந்த பக்கமும் இந்த பழத்தை பிரித்தோம். ஏன்னா அதை எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல. இருந்தாலுமே பிரித்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கட் பண்ண முடியல, பாதிக்கு மேலே பிடிச்சி பிச்சோம். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. எல்லோரும் சாப்பிட்டது நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. யாருக்கெல்லாம் பலாப்பழம் வந்து ரொம்ப பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பலா சொலை ஒரு ஒரு சொலையும் பெருசு பெருசாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இப்படி தான் அரியணும். ஆனால் ஏன்னா அப்படியே டக்குன்னு அரிஞ்சு சாப்பிட்ற முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பலாப்பழத்தை மட்டும் கையில் எண்ணெய் தொட்டுக்கிட்டு அரியணும். இல்லைன்னா கையெல்லாம் வெறும் பால் ஒட்டும், பிசு பிசுன்னு கை இருக்கும். இந்த மாதிரி அரியணும் ஃப்ரெண்ட்ஸ். அரிஞ்சால் தான் வந்து நம்ம சொலை சொலையாக முத்து முத்தாக எடுத்து சாப்பிட முடியும். யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்குமோ கண்டிப்பாக அதில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். My சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.